திருநெல்வேலி ரயில் நிலையத்தை மூடிய வெள்ளம். திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வெள்ளம் மூடிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. தண்டவாளத்தில் இருந்து நடைமேடை உயரத்திற்கு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. இலங்கை அருகே நிலை கொண்டுள்ள வளிமண்டல சுழற்சியால் தமிழ்நாட்டின் 4 மாவட்டங்களில் அதி கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் ரயில் தண்டவாளங்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் தென் மாவட்டங்களுக்கு ரயில் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. தாம்பரம் நாகர்கோவில் சிறப்பு ரயில் ஜோலார்பேட்டை, ஈரோடு, பாலக்காடு வழியாக நாகர்கோவில் செல்கிறது. திருநெல்வேலி செங்கோட்டை இடையேயான ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கேரளாவில் இருந்து நெல்லை மார்க்கமாக இயக்கப்பட்ட அனைத்து ரயில்களும் நாகர்கோவில் வரை மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றன. கொல்லம் மதுரை இடையேயான ரயில் நாகர்கோவில் வரை மட்டுமே இயக்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து பயணிகள் பேருந்துகள் மூலமாக அவர்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.